ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சிரஞ்சீவியை பகைத்து கொண்டு தன் காதலுக்கு சமாதி கட்டிவிட்டு நிலா வீட்டை அடையும் போது சுப்ரியா ஏதோ பிரச்சனை செய்து கொண்டிருந்தாள். என்னப்பா போயும் போயும் ஒரு பேங்க் கேஷியரை எனக்கு மாப்பிள்ளையா தேர்வு பண்ணிருக்கீங்க. அந்த நிரஞ்சனை பாத்தீங்களா? கையில அஞ்சு காசு இல்ல. அவனுடைய ஒரு தங்கச்சிக்கு மாசம் அஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்குற ஒரு கம்பெனியோட சிஇஓ பதவியில இருக்கிறவனுக்கு கட்டி வச்சுட்டான். இப்போ இன்னொரு தங்கச்சிக்கு ஒரு மேனேஜர் பதவியில இருக்கிறவனை பார்த்து முடிவு பண்ணிட்டான். அவனுக்கும் மாசம் ரெண்டு லட்சம் சேலரி வருது. போக போக இன்னும் அதிகமாகும், ப்ரமோஷன் வேற. அவன் விட்ட சவால்ல அவன் ஜெயிச்சிடுவான் போல இருக்கு. எனக்கு ஒரு ஐபிஎஸ் மாப்பிள்ளைய தேர்வு பண்ணீங்க. சம்பளம் கம்மியா இருந்தா கூட கௌரவமா வாழலான்னு நினைச்சு ஓகே சொன்னேன். ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு மனைவினா சும்மாவா? இப்ப என்னடானா ஒரு சாதாரண பேங்க் கேஷியருக்கு என்ன கட்டி வைக்க பாக்குறீங்க. நல்ல அப்பனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அந்த சிரஞ்சீவி ஐபிஎஸ் கையில கால்ல விழுந்து அவனுக்கே என்ன கட்டி வச்சிருக்க வேண்டாம். ஏய், எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு எங்களை அடி குத்தம் சொல்ற? அத்தை குரலை உயர்த்த எதையும் காதில் வாங்கி கொள்ளாதவளாக தன் அறைக்குள் வந்து விட்டாள் நிலா. இந்த சுப்ரியா கல்யாணமும் பண்ணிக்க மாட்டா, அண்ணன் மஞ்சுளா கல்யாணத்தை நடத்தியும் வைக்க மாட்டா. இவளை என்னன்னு சொல்றது? கையில் இருந்த கைப்பையை படுக்கையில் போட்டவள் அப்படியே படுக்கையில் வீழ்ந்தாள். அப்போது அவளது செல்போனுக்கு மெசேஜ் வரும் சத்தம் கேட்க உடனே துள்ளி எழுந்தவள் கைப்பையில் இருந்த செல்போனை எடுத்து பார்த்தாள். நேர்முக தேர்வு முடிந்து ரிசல்ட்டை இமெயிலில் அனுப்புவதாக அறிவித்துதான் அனைவரையும் அனுப்பியிருந்தனர். அனுபவசாலிகளான பல மருத்துவர்களும் பங்கு கொண்ட நேர்முக தேர்வில் அவளும் ஒருவளாக பங்கேற்றுவிட்டு வந்திருக்கிறாள். வேலை கிடைக்கும் என்று அவளுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனாலும் ஒரு ஆவலில் செல்லை எடுத்து பார்த்தவளுக்கு இன்ப அதிர்ச்சி. தேர்வான ஐந்து மருத்துவர்களில் அவளும் ஒருவள். மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தவள் உடனே அக்கா அண்ணனை அழைத்து விஷயத்தை கூறினாள். சுப்ரியா, சிந்து, சித்ரா மூவரும் படிப்பை முடித்துக் கொண்டு வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நிலாவுக்கு உடனே வேலை கிடைத்து விட்டது என்றதும் அவர்களுக்கு வைத்தெரிச்சல் தாங்கவில்லை. நாளையே வேலையில் சேர்ந்து விடுமாறு மருத்துவமனையிலிருந்து அறிவிப்பு வந்ததால் மறுநாளே அவள் வேலைக்கும் செல்ல ஆரம்பித்து விட்டாள். வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே ஒரு உயிரை காப்பாற்றி அனைவரின் நன்மதிப்பையும் பெற்றுக்கொண்டாள் நிலா.
அவளை அந்த மருத்துவமனையின் உரிமையாளர் கைலாஷ் தனிப்பட்ட முறையில் அழைத்து பாராட்டவும் செய்தார். அவருக்கு நாற்பது வயது இருக்கும். மனைவியும் ஒரு மகனும் உண்டு. நாற்பது வயதே ஆனாலும் முப்பது வயதுக்கு மேல் சொல்ல முடியாது. அவ்வளவு இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கிறார். அவரும் ஒரு மருத்துவர்தான். நிலா காப்பாற்றிய அந்த உயிர் டாக்டர் கைலாஷின் அம்மாவின் உயிர் என்பதால் தான் அவளுக்கு இவ்வளவு மரியாதை. திடீரென்று தலை சுற்றி நான்காவது மாடியிலிருந்து தவறி கீழே விழ தயாரானவரை ஓடி வந்து சேலையை பிடித்து இழுத்து காப்பாற்றி விட்டாள். நிலா வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரத்தில் அவளுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. மருத்துவமனையே ஆனாலும் இங்கும் போட்டிகள் உண்டு. மருத்துவமனையின் பெயரை கெடுக்க சில சதி வேலைகளும் நடப்பதை அவள் மிகவும் தற்செயலாக கண்டு அதிர்ந்தாள். வேறு மருத்துவமனை உரிமையாளர்களிடமிருந்து கிடைக்கும் எலும்பு துண்டுகளுக்கு ஆசைப்பட்டு சிறு சிறு வேலைகளில் ஈடுபட்டிருக்கும் ஊழியர்களில் இருந்து மருத்துவர்களாக வேலை பார்ப்பவர்கள் வரை சதி வேலையில் இருப்பது அறிந்து அவளுக்கு அதிர்ச்சி. இரவு வேலை முடிந்து அவள் வீட்டிற்கு புறப்படும் போது உடல் முழுவதும் காயங்களாக அங்கு பணிபுரியும் ஒரு பெண் ஊழியர் டாக்டர் கைலாஷின் அறைக்குள் செல்வதை அவள் கண்டாள். அவள் மனதில் ஒரு நெருடல். ஆனால் இரவு வேலை முடிந்து மிகவும் அசதியாக இருந்ததால் அவள் சட்டென்று வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள். மீண்டும் இரவு வேலைக்கு வந்து சேர்ந்தவள் அந்த பெண் ஊழியர் கவலையோடு மருந்தகத்தில் அமர்ந்திருப்பதையும் இடையிடையே கண்ணீரை துடைப்பதையும் கண்டு ஏதோ பிரச்சனை என்று புரிந்து கொண்டாள். அவளுக்கு டாக்டர் கைலாஷின் மீது சந்தேகம் வந்துவிட்டது. மிகவும் ரகசியமாக அவள் கைலாஷ் மற்றும் அந்த பெண் ஊழியரை கண்காணிக்கும் போதுதான் அந்த பெண் ஊழியரிடம் ஒரு மருத்துவர் தவறாக நடந்து கொண்டதும் அந்த மருத்துவர் மருத்துவமனையின் பெயரை கெடுக்கும் நோக்கோடு செயல்படுபவர் என்று அறிந்து அவரை பணி நீக்கம் செய்ததோடு அந்த பெண் ஊழியருக்கு இழைக்கப்பட்ட கொடுமை வெளியே கசிந்து அவர் பெயரும் வாழ்க்கையும் நாசமாகிவிடக் கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் அந்த ஊழியருக்கு டாக்டர் கைலாஷ் தானே சிகிச்சை அளித்ததும் நிலா அறிந்தாள். கைலாஷை தவறாக நினைத்ததை எண்ணி மனமும் வருந்தினாள். வேலையில் பரபரப்பாகி போனவளின் மனதை சிரஞ்சீவி ஆக்கிரமித்து வதைத்துக் கொண்டுதான் இருக்கிறான். இன்னும் ஒரு வாரத்தில் அவளுக்கும் ஈஸ்வருக்கும் நிச்சயதார்த்தம். அதை நினைத்த போதே அவள் மனம் குமுறியது. நிச்சயதார்த்தத்தை தள்ளி போட ஏதாவது வழி உண்டா என்று யோசித்தவளுக்கு எந்த வழியும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில்தான் அவளோடு மேகாலயாவில் வேலை பார்த்த பெண் மருத்துவர் ஒருவரின் திருமண அழைப்பிதழ் அவளை தேடி வாட்ஸ்அப்பில் வந்தது. ஆறு நாட்களில் அவளுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கிறது. ஏனோ அதற்கு முன் சிரஞ்சீவியை ஒரு முறை பார்த்து விட வேண்டும் என்று அவள் மனம் துடிக்க திருமண அழைப்பிதழை காண்பித்து திருமணத்திற்கு செல்ல அண்ணனிடம் அனுமதி பெற்றவள் விமானத்தில் கிளம்பியும் விட்டாள்.
ரிட்டர்ன் டிக்கெட்டும் புக் செய்து விட்டுதான் அவள் கிளம்பினாள். நிலா, உன்னுடைய நிச்சயதார்த்தம் இருக்கு, மறந்துடாத, சீக்கிரமா வந்துடு என்று கூறிதான் அவளை வழி அனுப்பி வைத்தான் நிரஞ்சன். திருமணத்திற்கு வந்தவள் திருமணம் முடிந்ததும் சிரஞ்சீவியை பார்க்க சென்றாள். ஆனால் அவளுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அவன் வேலையாக தலைநகரான ஷில்லோங் சென்றிருப்பதாகவும் நாளைதான் திரும்புவான் என்றும் அறிந்தவள் என்ன செய்வது என்று யோசித்தாள். அப்போதுதான் அவசரமாக சென்னை செல்ல வேண்டும் என்று ஒரு பெண் மருத்துவர் கூறியதும், ஆனால் அவருக்கு நாளை விமானத்தில் தான் டிக்கெட் கிடைத்தது என்று அவர் கூறியதும் நினைவு வர அவரை அழைத்து தன் டிக்கெட்டை அவருக்கு கொடுத்தவள் அவர் டிக்கெட்டை தானும் வாங்கி கொண்டாள். அன்று அங்கேயே தங்கிவிட்டு மறுநாள் சிரஞ்சீவியை பார்ப்பதற்காக அவனது அலுவலகம் வந்தாள். வயதான ஒரு பெண்மணியின் வேடத்தில்தான் அவள் அவனது அலுவலகத்திற்கு வந்தாள். அவன் முன் வந்து நின்றவள் தடுமாறுவது போல் பாசாங்கு செய்ய சட்டென்று இருக்கையிலிருந்து எழுந்து அவளை தாங்கிக் கொண்டான் சிரஞ்சீவி. என்னம்மா, பார்த்து வரக்கூடாதா? ஒரு இருக்கையை இழுத்து தன் அருகில் போட்டு கைத்தாங்கலாக அவளை அந்த இருக்கையில் அமர்த்தினான். ஒரு காவலரை அனுப்பி டீயும் வாங்கி வர செய்து அதை அவள் குடித்த பிறகுதான் புகார் என்ன என்று விசாரித்தான். நிலா முன்பு குடியிருந்த வீட்டின் அருகில் ரவுடி ஒருவன் விபச்சாரம் நடத்தி வருவதை குறிப்பிட்டு அதை நிறுத்த கோரி புகார் மனு எழுதி கொண்டு வந்திருந்தாள். அதை அவன் வாங்கும்போது ஆசையாய் அவன் விரல்களை அவள் வருடுவதை அவனால் உணர முடிந்தது. ஆனாலும் வயதான பெண்மணி அல்லவா, தடுமாற்றத்தில் விரலில் ஸ்பரிசித்து இருப்பார் என்றுதான் நினைத்தான். ஆனால் அந்த வருடலில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருப்பது போல் அவனுக்கு தோன்றாமல் இல்லை. புகாரை பிரித்து வாசித்தவன் அந்த புகாரை மடித்து மேஜை மீது வைத்துவிட்டு விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தான். நீங்க குடியிருக்கிற அந்த ஏரியா ஸ்டேஷன்லயே புகார் கொடுத்திருக்கலாமேம்மா? இல்ல சார், போலீஸ்காரங்க அந்த ரவுடிக்கு பயப்படுறாங்க. காசி மொழியில் மிகவும் லாவகமாக வயதான பெண்மணியின் குரலில் அவள் பேசும்போது அவனுக்கு பெரிதாக சந்தேகம் எதுவும் தோன்றவில்லை. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க பத்திரமா போங்க. மெல்ல மேஜையை பிடித்து எழுந்தவள் மீண்டும் வேண்டுமென்றே தடுமாறுவது போல் பாசாங்கு செய்ய சட்டென்று எழுந்தவன் அவளை தாங்கிக் கொண்டான். Thanks sir என்று கூறி அவன் கரத்தை பிடித்துக் கொண்டவள், வாசல் வரைக்கும் என்ன கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டாள். நான் கொண்டு போய் விடுறேன் சார், ஒரு காவலர் கூற. பிளீஸ், நீங்க கூட வந்தா ஒரு தைரியம். அவள் தயங்கியபடி கூற, சரிம்மா, நானே வாசல் வரைக்கும் உங்களை கொண்டு போய் விடுறேன். அவன் கைத்தாங்கலாக அவளை அழைத்து வந்து வாசலில் விட வெளியே காத்து நின்று கொண்டிருந்த டாக்ஸியில் ஏறி விமான நிலையம் புறப்பட்டாள் நிலா.
அவள் சென்ற பிறகுதான் சிரஞ்சீவிக்கு ஒரு சந்தேகம். அவள் கரம் அது வயதான பெண்மணியின் கரம் அல்ல. சந்தேகம் அவனை குடைய விரைந்து வந்து சிசிடிவி காட்சிகளை பரிசோதித்தவனுக்கு அது நிலா என்பது புரிந்ததும் கோபம்தான் முன்னால் வந்து நின்றது. புகாரை எடுத்து கிழிக்க முயன்றவன் உண்மையான புகாராக இருக்குமோ என்று சந்தேகித்து ஒரு காவலரிடம் புகாரை கூறி விசாரிக்குமாறு அனுப்பி வைத்தான். விசாரித்து வந்த காவலர் அது உண்மை என்று கூற உடனே நடவடிக்கையிலும் இறங்கிவிட்டான். சென்னையை அடைந்த நிலா முதல் வேலையாக மேகாலயாவில் தன்னோடு கூடியிருந்த பெண் மருத்துவரை அழைத்து அந்த ஏரியாவில் நடக்கும் விபச்சாரத்தை பற்றி விசாரித்தாள். அந்த ரவுடிய ஐபிஎஸ் ஆபீசர் ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போயிட்டாரு. மகிழ்ச்சியோடு அந்த மருத்துவர் கூற நிலாவுக்கும் மகிழ்ச்சி. அப்போதுதான் நிலாவுக்கு மருத்துவமனையிலிருந்து உடன் வேலை பார்க்கும் ஒரு மருத்துவரிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். டாக்டர், நம்ம டாக்டர் கைலாஷ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. அதை கேட்டு அதிர்ந்தவள், என்ன டாக்டர் சொல்றீங்க? ஏன் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க? நம்ம பார்மசியில வேலை பாக்குற வசந்தி இருக்காங்கல்ல, அவங்கள கற்பழிச்சு கொலை பண்ணிட்டதா சொல்லிதான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டலோட மறைவுல டாக்டர் நிறைய தப்புகள் செய்யறாருன்னு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கிடைச்சிருக்கான். இது ரெண்டையும் சொல்லிதான் போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணிடுச்சு. நான் தப்பு பண்ணலன்னு அவர் எவ்வளவு சொல்லியும் போலீஸ் கேட்கல. கொலை நடந்த நேரம் அவர் எங்க இருந்தாருன்னு போலீஸ் கேட்கும் போது அவரால சரியா பதில் சொல்ல முடியல. அதனாலேயே அவர் மேல இருக்கிற சந்தேகம் உறுதியாகிற மாதிரி தான் இருக்கு. மருத்துவர் கூற, டாக்டர் கைலாஷ் கண்டிப்பாக இந்த கொலையை செய்திருக்க மாட்டார் என்று நிலாவுக்கு தோன்ற அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தவள் சட்டென்று காவல் நிலையத்திற்கு புறப்பட்டாள். டாக்டர் கைலாஷை எதற்காக கைது செய்தார்கள் என்று இன்ஸ்பெக்டரிடம் கேட்க, ஒரு பொண்ணை கொலை பண்ணியிருக்காரு. அவருடைய ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குற பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்காரு. அவர் தான் கொலை செஞ்சாருன்றதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? கோபமாக அவள் கேட்க, எவிடன்ஸ் எதுவும் இல்ல, அதை செஞ்சது டாக்டர் கைலாஷ்னு எங்களுக்கு ஒரு ரகசிய போன் வந்தது. அதன் பேர்ல அவரை விசாரிக்கும் போது கொலை நடந்த நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எங்க இருந்தாருன்னு கேட்டதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. அப்படின்னா அவர் தானே குற்றவாளி. கொலை எப்ப சார் நடந்தது? நேத்து நைட்டு. அந்த நேரத்துல நானும் அவரும் மெரினா பீச்ல ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம் சார். என்ன டாக்டர் சொல்றீங்க? அவரை விசாரிக்கும் போது அதை பத்தி அவர் சொல்லலையே. தேவையில்லாம ஒரு பொண்ணுடைய பேரு களங்கப்படக்கூடாதுன்னு அவர் அதை மறைச்சிட்டாரு. ஆனா அவர் மேல வீண் பழி விழும்போது என்னால எப்படி சார் பேசாம இருக்க முடியும்? நைட்டு மெரினால உட்கார்ந்து பேசுற அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன உறவு சார்? நானும் அவருடைய ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பாக்குறேன். வேலை விஷயமா ஆயிரம் பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது சார். அந்த நேரத்துல நடந்த கொலைய அவர் பண்ணாருன்னு நீங்க சொன்னா என்னால எப்படி சார் ஒத்துக்க முடியும்?
நீங்க அவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போனா என் ஒரு சாட்சியை போதும் உங்க மான எல்லாம் கப்பல் ஏறிடும். ஏதோ ரகசிய போன் கால் வந்ததாம், செய்யாத கொலைக்கு அவர் மேல பழி போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து ஜெயில வச்சிருக்காங்களாம். போன் பண்ணி சொன்னவன் தான் உண்மையான குற்றவாளியா இருக்க போறான். உண்மையான குற்றவாளிய முதல்ல கண்டுபிடிங்க சார். அப்பாவிங்க மேல வீண் பழி போடாதீங்க, கோபமாக அவள் கூற வேறு வழியின்றி காவலர்கள் அவரை விடுதலை செய்தனர். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.